இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக பல உயிரிழப்புகளை சென்னை நகரம் சந்தித்திருக்கிறது. மீஞ்சூர்ல சிவகுமார் என்பவர் உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து அண்மையில் கோடம்பாக்கம் சூளைமேடை சேர்ந்த தீபா என்றவங்க வந்து உயிரிழந்து போனாங்க. இந்த மழைநீர் வடிகால் பணி பள்ளத்தில் விழுந்து இறந்து போனது, கால்வாயில் விழுந்து இறந்து போனது, மின்சாரம் தாக்கி இறந்து போனது, பாலம் இடிஞ்சு விழுந்து இறந்து போனது, இப்படி இந்த நகரத்துக்குள்ளார இவ்வளவு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. ஆனால் அரசு இது குறித்து எந்தவித அச்சமோ இல்லை கவலையோ தெரிவித்தது கிடையாது. ஒரு புறம் அங்கே இருந்தாலும் ஒரு புறம் இவங்க அசால்ட்டாக இருப்பாங்க. இப்படியாக இருக்கக்கூடிய வேலையில தான் இன்னைக்கு இந்த மழைநீர் பணிகள் என்பது மெத்தன போக்கில் நடந்ததுனால இன்னைக்கு நகரம் முழுவதும் இந்த தண்ணீரானது தேங்கி கொண்டிருக்கிறது. இது குறித்து சிஎம் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகள்லாம் கேள்வி கேட்குறாங்க, இது போன்ற இந்த நாலாயிரம் கோடி என்னாச்சு அப்படின்னாக்கா, நாலாயிரம் கோடி செலவு பண்ணனதுனால தான் கடந்த நாற்பத்தேழு ஆண்டுகள் இல்லாத விட நாங்கள் சிட்டியை காப்பாற்றிருக்கிறோம், இன்னைக்கு தண்ணீர் எங்கும் தேங்கலை, படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்றாரு. எங்கே படிப்படியாக குறைஞ்சிருக்கு? ஒரு இடத்துலையுமே படிப்படியாக குறையல. படிப்படியாக நாலாயிரம் கோடி தான் குறைஞ்சதே தவிர மழைநீர் எங்கேயுமே குறையல. இன்னமும் அதே இடத்துல அதே இடத்துல தண்ணி தேங்கிக்கிட்டு இருக்கு. பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. சரியான திட்டமிடுதல் கிடையாது. சரியான அதிகாரிகளை கொண்டு பார்வையிட்டு உடனுக்குடன் சரி செய்வதற்கான எந்த நடவடிக்கையுமே இல்லை. இந்த ஆட்சியில் வெறும் விளம்பரம் தேடுவதற்காகத்தான் மட்டுமே செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள்லாம் குற்றம் சாட்டுகின்றனர்.